ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. நேற்று நான் சொன்னேன் சி போர்டில் ஒன்பது ஸ்ட்ராங்கு ஆயிரம் செட்டு, சிங்கிள் போர்டு ஆயிரத்தி ஐநூறு செட்டு ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் சொல்லி கொடுத்தேன். ஏ போர்டு மூணு, பி போர்டு ஒம்பது, சி போர்டு ஒம்பது, இங்கே ஒரு ஒம்பது, ஆல் போர்டு ஒம்பது, ரெண்டாயிரம். ஓகேவா? இங்கே பாருங்கள், எல்ஜி சேனலில் கொடுத்தது சிங்கிள் ஷாட் சொல்லி கொடுத்தேன். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்பது, ஏ போர்டு மூணு, சி போர்டு ஜீரோ ஒன்பது, சிங்கிள் ஷாட் பதிமூணு தொண்ணூத்தொம்பது. இந்த பதிமூணு தொண்ணூத்தொம்பது டைமண்ட்ஸ் மெம்பருக்கு நான் கொடுத்தது ஒரு லக்காக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும், ப்ளே பண்ணுங்க சொல்லி கொடுத்தேன். டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்த நம்பரு இந்த வீடியோ கடைசி கடைசி வரை பார்க்குறவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள் ஷாட் ப்ளே பண்ணுங்க சொல்லி கொடுத்தேன். எல்டி சேனலில் ஒரு மாசான வெற்றி. ஆல் போர்டு ஒன்பது, ஏ போர்டு மூணு, சி போர்டு ஒம்பது, ஏசி முப்பத்தி ஒன்பது, ஃபுல் வின்னிங். முடிஞ்சிச்சா? இங்கே சி போர்டில் ஆயிரம் செட்டு ஒரு லட்ச ரூபா, ஆல் போர்டில் ரெண்டு லட்ச ரூபா, சிங்கிள் போர்டு ஆயிரத்தி ஐநூறு செட்டு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு நாலரை லட்ச ரூபா. மொத்தமாக ஏழரை லட்ச ரூபா. ஏழு லட்ச ரூபாய் இன்னைக்கு வின்னிங், மாசன வெற்றி. இங்கே கூட பாருங்கள், இந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. பதிமூணு தொண்ணூறு. சி போர்டில் வந்தால் மூணு ஆறு ஒன்பது, அதான் இங்கே கொடுத்துருக்கேன். அந்த டைம்ஸ் நம்பர் கொடுத்தது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இன்றைக்கி ஒரு அருமையான winning Mister Thozha channel L D சேனலில் ஒரு மாசான வெற்றி.
நாளைக்கான கெஸ்ஸிங் எல்ஜி சேனலில் பாருங்கள். யூடியூப்பில் போய் L G Kerala lottery guessing search பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கான கெஸ்ஸிங் எல்ஜி சேனலில் காலையில் ஒன்பது மணிக்கு பார்க்கலாம். நான் எல்ஜி சேனலில் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி கூட கொடுத்துருவேன். மிஸ்டர் தோழா சேனலில் நாளைக்கு கெஸ்ஸிங் கிடையாது. எல்டி சேனலில் தான் நாளைக்கான கெஸ்ஸிங். பத்தொம்போது ரெண்டு இருபத்தி நாலு. யூடியூப்பில் இப்போ போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. ஏன்னா எப்போ வீடியோ கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது. சீக்கிரமாக கொடுப்பேன், லேட்டாக கூட கொடுப்பேன். எல்டி சேனல் போய் பாருங்கள். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.